போடு போடு மாட்டல.
இப்பொழுது விளையாடி கொண்டிருப்பது dheva nallur vs rosmiyapuram. அதனைத் தொடர்ந்து காவை அலங்கை வின்னர்ஸ் விசஸ் வடவூர்பட்டி தங்களது அணி தயார் நிலையில் இருக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வேலை எங்க ஒரு பாயிண்ட்
அதைத் தொடர்ந்து Ayyappan brothers versus JJ brothers Devanayagari தங்களது அணியை சரி செய்ய உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்க ஒரு பாயிண்ட்
அதனைத் தொடர்ந்து MMK brothers versus junior NKC Mukkadal.
ஒரு பாயிண்ட் எப்படி எடுத்தாங்க?
அதனைத் தொடர்ந்து மணபாரதி விசஸ் கன்னியாகுமரி. அதனைத் தொடர்ந்து வயல்நம்பிக்குளம் விசஸ் எஸ்ஆர்புரம். இத்துடன் முதல் சுற்றானது முடிவடைகிறது.
ஸ்டீபனமே நினைக்கிறேன். எதுக்குல கொடுத்தாரு? ரூல்ஸ் அவனுக்கே தெரியல.
வீட்டுல கொடுத்தாரு.
சேட கிடத்துலையாப்பா.
செல்ஃப்ல
Ayyappan brothers versus JJ brothers.
மேக்கே பார்க்க முடியாம.
என்னது என்னது?
செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிச்சு. எத்தனை மேட்ச் இருக்கு?
ஆடு ஆடு, ஒரு தண்ணி மட்டும் தான் ஆடு.
அலே பிரவீன்,
போறீங்களா? சாட்டு வரல சாட்டம்.
எங்களை சாரி
ஸ்டீவன் வீடு தெரியுமா? அடிப்போம்.
சிவன் இல்ல பிரியாணி.
ஆமா, ஸ்பான்சர் தான்.
ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு போயிட்டோம். ரெண்டு பேரா? இன்னும் ரெண்டு பேர் வருவோம் இல்லையோ?
நான் சொன்னேன் கேட்டேன், பேர் வருவாங்க.
இன்னும் ரெண்டு பேர் அப்புறமா வரையா?
அதான் ரெண்டு பேர் போவாங்க.
போயிட்டு வரோம். வா அடே பிரவீனே, பாத்துக்க.
Kavai Alangai winners versus Vaduvurpatti ஆடுகளம் அருகே வரும்படி உங்களை அன்புடன் அழைக்கிறோம். உங்க ரெண்டு டீமுக்குமே வெயிட் செக் பண்ணியாச்சு. நீங்க ரெண்டு டீமுமே ஆடுகளம் பக்கத்துல வந்துடலாம்.
வா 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 குறைச்சியா?
காவை அலங்கை வின்னர்ஸ் விசஸ் வடவூர்பட்டி ஆடுகளம் அருகே வரும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கேரு சொல்லியாச்சு என்ன? ரெண்டு கோடு போட்டுருக்கேன்.
அலங்கை வின்னர்ஸ் விசஸ் வடவர்பட்டி ஆடுகளம் மறுபடியும் உங்களை அன்போடு அழைக்கிறோம். மேட்ச் முடியும் போது காலை அலங்கை வின்னர்ஸ் விசஸ் வடவர்பட்டி ஆடுகளம் மறுபடியும் உங்களை அன்போடு அழைக்கிறோம். இப்போ 3 நிமிஷம் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க இப்போ கிரவுண்ட் பக்கம் வரணும்னா 1 நிமிஷம் வாங்கிக்கிறோம். அப்புறம் கோல்டன் ட்ரைல மேட்ச் முடிப்போம். காவை அலங்கை வின்னர்ஸ் விசஸ் வடவர்பட்டி ஆடுகளம் மறுபடியும் உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
எலி வந்தால இங்க
வடவர்பட்டி சதீஷ்
எலி வந்தால
டீம் ரெடியா வச்சுக்கலாம்.
சோறு தானே என்ன?
வடவர்பட்டி ஆடுகளம் அருகே வந்து விட்டது.
சோறு சோறு.
காவை.